ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்கை மீன் எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு வைக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கை மீன் வந்துட்டு ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். சில்வர் நார் வச்சு தேய்ச்சா இது ஃபுல்லாக ஒயிட் ஆகிடும். நல்லா தேய்ச்சிக்கலாம். இதுக்காக புதுசாக ஒரு நார் வாங்கி தேய்ச்சிக்கிட்டோமா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கருங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே வச்சு தேய்ச்சிக்கிடலாம். எங்ககிட்ட கல் இல்லை, அதனால் நார் வாங்கி தேய்ச்சிக்கிறோம். திருக்கை மீன் வந்துட்டு மருத்துவ குணம் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச மருத்துவ குணம் ஒன்றே ஒன்று தான், முட்டி வலிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. சரி, முட்டி வலி அடிக்கடி வருதே, திருக்கை மீன் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச மீனை வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். அந்த மீனில் வந்துட்டு கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து கழுவி எடுத்துக்கிடலாம். கல் உப்பு போட்டு நல்லா அலசணும் அப்படின்னா அதுலேருந்து நொர நொறையாக வரும். நல்லா மீனும் க்ளீன் ஆகிடும். இப்போ அலசி எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாயை காய வச்சுக்கலாம். காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். நான் வந்துட்டு பெரிய சைஸு ஆனியன் வந்துட்டு ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா கலந்து விட்டு கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டு கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்துட்டு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மூணு தக்காளியை வந்துட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கிடலாம். தக்காளி வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம், மிளகா பொடி நான் இன்றைக்கி வந்துட்டு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெப்பர் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு கிரேவி பதம் வந்த அளவுக்கு புளி கரைசலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீனுக்கு கொஞ்சமாச்சும் புளி கரைசல் போட்டால் தான் நல்லாயிருக்கு. நிறையெல்லாம் புளி ஆட் பண்ண வேணாம், கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ஆல்ரெடி நம்ம தக்காளியை நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் மீன் கழுவி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மீனை ஆட் பண்ணிக்கிடலாம். மீன் போட்டதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் சிம்மிலேயே வச்சு மூடி போட்டு எடுத்து வச்சுக்கிடலாம். இந்த மீன் வந்துட்டு கொஞ்ச நேரம் வெந்தாலுமே போதும், நல்லா வெந்து போயிடும். ரொம்ப நேரம் வேக விட்டோம் அப்படின்னா மீன் வந்து உடஞ்சிடும். இதில் வந்துட்டு முள்ளே இருக்காது, சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ தான் முதல்ல முதல்ல மீன் சாப்பிட போகிற ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மீனை தாராளமாக சாப்பிட்லாம். மீன் ஸ்மெல்லுமே வராது. எங்கள் அம்மா நிறைய முறை இதை செஞ்சுருக்காங்க, நான் சாப்பிட்டதில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட போகிறேன். திருக்கை மீன் வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்துட்டு புள்ளி திருக்கைன்னு ஒன்று இருக்குது, புள்ளி புள்ளியாக இருக்கும். அது அதுதான் நல்லாயிருக்கும். அது கிடைக்கவே இல்லை. இந்த திருக்கை மீன் தான் கிடச்சிது. உங்களுக்கு வந்துட்டு புள்ளி புள்ளியாக இருக்கிற திருக்கை மீன் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
மீன் வந்துட்டு எல்லாத்துக்குமே நல்லது தான். இப்போ ஏழு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வாவ், சுவையான திருக்கை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சுட சுட சாதம் வடித்து போட்டு சாப்பிட்டோமா சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்துட்டு யூடியூப் சேனல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.